சிகப்பு புளிச்சக்கீரை காட்டுக்குள்ளே போயிருக்கீங்களா? வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். இந்த அனுபவம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புதுசாக இருக்கும். புளிச்சக்கீரை ஒரு 12 அடி உயரத்துக்கு நல்லா ஓங்கி வளர்ந்துருக்கு. இது நம்ம விதைச்சா கூட இந்த அளவுக்கு வளராது, தானாக விதை கொட்டி முளைச்சது. உண்மையாக ஒரு விதை கூட நம்ம விதைக்க கிடையாது. போன தடவை இருந்த செடியிலிருந்து கொட்டி முளைச்சது. ஒரு காடு மாதிரி படர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட இதுக்கு சுத்தம் பண்ணுறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆகும் போல இருக்குது. அந்த அளவுக்கு காடு மாதிரி படர்ந்துருக்கு. இது உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா நல்லா நெருக்க நெருக்கமாக முளைச்சிருக்கு. நம்ம விதைச்சா கூட பூச்சி வரும், அதில் புழு வந்து உட்காரும், இலை பாதிக்கும், வளர்ச்சி பாதிக்கப்படும், ஏதாவது ஒரு சிக்கல் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதுவாக கொட்டி வளர்றது ரொம்ப சிறப்பான வளர்ச்சியாக இருக்குது. இது நம்ம வந்து புளிப்பு நல்லா அதிகமாக இருக்கக்கூடிய புளிச்சக்கீரை, நம்ம உணவுக்கு எடுத்துக்கக்கூடியது. கடையலாக பண்ணி சாப்பிடுவாங்க இந்த புளிச்சக்கீரையை. கடையில் செஞ்சு நம்ம உணவில் எடுத்துக்க முடியும். இதோடைய விதைகள் நம்ம சேகரிக்க முடியும். ஆனால் இந்த பட்டத்தில் இது விதை வைக்கலை, அதுதான் குறிப்பிட வேண்டிய விஷயம். ஏன்னா இந்நேரம் இந்த புளிச்சக்கீரை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விதைகள் வச்சுருந்துருக்கணும். இப்போ ஜாம் புளிச்ச நல்லா விதை வச்சிருக்கு, பச்சை புளிச்ச நல்லா விதை வச்சிருக்குது, வெள்ளை புளிச்ச நல்லா விதை வச்சிருக்கு. ஆனால் இந்த சிகப்பு புளிச்சையில் ஒரு விதை கூட வைக்கல. நெருக்கமாக இருக்கிறதுனாலயா என்ன காரணம்னு தெரியல. ஆனால் இந்த பட்டத்தில் விதை வைக்கல. அப்போது இதே தனியாக இருந்த செடி, தனித்தனியாக இருந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சிருக்கு. இந்த காடு மாதிரி முளைச்சிருக்கிறதுல விதை சரியாக வைக்கல.